உடனுக்குடன் நேரலையை தொடர்ந்து அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். ஆடி கிருத்திகையொட்டி சென்னை வடபழனி முருகன் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்காக குவிந்துள்ளனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆடி கிருத்திகையொட்டி முருகன் கோவில்களில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வரும் நிலையில் வடபழனி முருகன் கோவிலில் தற்போது ஏராளமான பக்தர்கள் வருகை தந்திருக்கிறார்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்காக. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் குணசுந்தரி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். குணசுந்தரி, சொல்லுங்க, ஆடி கிருத்திகையொட்டி வடபழனியில் தற்போது ஏராளமான பக்தர்கள் திரண்டிருக்கும் நிலையில் என்னென்ன சிறப்பான வழிபாடுகள்லாம் அங்கு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, இது பற்றிய விவரம்.
வணக்கம் உமா. சென்னை வடபழனியில் உள்ள முருகன் கோயில்ல இன்று ஆடி கிருத்திகையை முன்னிட்டு திரளான மக்கள் காலை ஐந்து முப்பது மணியிலிருந்தே கூடியிருக்காங்க. குறிப்பாக ஆடி அப்படின்னாலே வந்து அம்மனுக்கு உகந்த மாதமா கருதப்படுகிறது. குறிப்பா ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை, அமாவாசை, செவ்வாய்க்கிழமை போன்ற எல்லா நாட்களும் ஒரு சிறப்பான நாட்களா கொண்டாடப்பட்டு வர வரும் வகையில குறிப்பா இன்று ஆடி கிருத்திகையை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு முருகனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உகந்த நாளா கருதப்படுது. குறிப்பா செவ்வாய்க்கிழமை அன்று முருகனுக்கு உகந்த நாளாக பார்க்கும் வகையில இன்று ஆடி கிருத்திகை என்பதால் முருகன் வடபழனியில் உள்ள முருகன் கோயிலில் இன்று காலை ஐந்து முப்பது மணியிலிருந்தே திரளான மக்கள் கூடியிருக்கின்றனர். குறிப்பாக இன்று காலை ஐந்து முப்பது மணியிலிருந்து சாமி தரிசனம் பார்ப்பதற்காக மூன்று மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் பார்த்து வருவதாக அங்கிருக்கும் பொதுமக்கள் கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக அதில் குறிப்பாக ஒருவர் பேசும் பொழுது, நான் கொடைக்கானலில் இருந்து வந்திருக்கிறேன், சொந்தக்காரர் வீட்டிற்கு வந்திருக்கிறேன், அந்த வகையில இன்னைக்கு ஆடி கிருத்திகை என்பதால் நான் சாமி தரிசனம் பார்ப்பதற்காக வடபழனி வடபழனியில் உள்ள முருகன் கோயிலுக்கு வந்தேன் என்று சொன்னார். குறிப்பாக அவர் மட்டுமே சாமி பார்ப்பதற்காக கிட்டத்தட்ட ஒரு மூன்று மூன்று மணி நேரமாக சாமி தரிசனத்திற்காக காத்திருந்து சாமி தரிசனம் செய்திருக்கிறார். கோயில் உள்ளே பார்க்கும் பொழுதும் மக்கள் திரளாக கூடி நின்று சாமி தரிசனம் பெற்று வருகிறார்கள்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி குணசுந்தரி.